உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிறாங்களா? எல்லா நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஜோதிடம் பொதுவானது. ஆனால் நம்ம இந்தியாவில் தான் இந்த மாதிரி ஜோதிடம், ஜாதக கட்டம்லாம் போட்டு பார்க்குற ஜோதிடம் நம்ம இந்தியாவில் தான் பண்ணிகிட்ருக்கோம். வெளிநாடுகளில் வேறு ஒரு முறை. அவங்க இந்த ஏரியா பக்கமே அவங்க வர்றதில்ல, கிரகம் அது இதெல்லாம் வர்றதில்ல. அவங்க ஏதோ வேறு ஒன்று இது பண்ணி நம்பர் ஜோதிடம்னு சொல்லிட்டு எதை பற்றி அவங்க இது பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இருக்கிற ராசி கட்டம் 12 12 ராசி கட்டம். இந்த 12 ராசி கட்டத்தில் நீங்கள் இந்த ராசியில் பிறந்தவரா, இந்த ராசியில் பிறந்தவருடைய குணநலம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு வீடியோ போடுறாங்க. நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்களா, 27 நட்சத்திரம் இருக்குது, நீங்கள் இந்த நட்சத்திரக்காரங்களா, இந்த நட்சத்திரக்காரங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதும் இல்லாமல் ஏற்கனவே யாரோ அந்த நட்சத்திரக்காரவங்க வாழ்ந்தவங்க யார் பேரையோ சொல்லி இவங்க அவங்க அந்த நட்சத்திரமான உறுதிக்கு ஒன்றும் இல்லை. அவங்க ஜாதகத்தை நம்ம கண்ணு முன்னாடி காட்டுவாங்களா? நம்ம எவ்வளோ இதுக்கோ ப்ரூஃபுன்னு சுற்றிக்கிட்டு தெரியும். இதுக்கெல்லாம் நம்ம ப்ரூஃபே தேட மாட்டோம். என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு நம்ம நம்பிட்டு போயிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் 27 நட்சத்திரமும் 12 ராசியும் மட்டுமே ஒருத்தரோட குணத்தையும் ஒருத்தரோட எதிர்காலத்தையும் ஒருத்தரோட வாழ்க்கையும் சொல்லிடாது. அதுக்கு தான் அந்த கோச்சாரம். கிரகங்கள் வந்து வான்வீதியில் சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, நம்ம பிறக்கிற நேரம் கிரகங்கள் எங்கெல்லாம் நிற்கிதோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதையும் வச்சுட்டு நம்மளால் ஜோசியம் சொல்ல முடியாது. நமக்குன்னு ஒரு லக்னம் விழுகணும், பாயிண்ட்டு அங்கே தான் புள்ளி ஆரம்பிக்கும் நம்மளோட ஜாதகம். அந்த புள்ளியில இருந்தால் எந்த கிரகம் எங்கே இருக்குது, நீசமாக உச்சமாக ஏதாவது கிரகத்தோட சேர்ந்துருக்கா, திசா புத்தி நமக்கு சாதகமாக இருக்கா, இப்போ ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றது ஒன்று பார்க்குறோம். 12 பாவகமும் எந்த அளவுக்கு பலம் பலவீனத்தோடு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் நமக்கு சாதகமான திசை நடக்கணும். வெறுமனே ஜாதகம் மட்டும் நல்லா இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நடக்க போகிற திசை வந்து சாதகமாக நடந்தால் நம்ம முன்னாடியே ஆரம்ப காலத்திலே நமக்கு வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். இல்லாட்டி ஒருவேளை நம்ம ஜாதகம் நல்லா தான் இருக்குது, ஆனால் சாதகமான திசை நடக்கலங்கும்போது கொஞ்சம் பின்னாடி தான் நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அப்படி கஷ்டப்பட்டேன் இப்படி கஷ்டப்பட்டேன் இன்றைக்கி நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் அவங்க ஜாதகம் நல்ல ஜாதகமாக தான் இருந்திருக்கு. இந்த தசாபுத்தி பலன்கள் நடக்குதுல்ல, அதனால் அவங்க ஃபஸ்ட்டில் வந்து சிரமங்கள் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் நல்ல விதமாக வாழ்கிறாங்க. சிலர் ஃபஸ்ட்டில் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்க ஜாதகமே பலவீனமான ஜாதகமாக இருக்கும். ஆரம்ப காலம் ஃபுல்லாக அவங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும். பிற்காலம் ஃபுல்லாக அந்த ஜாதகம் பலவீனமானதுக்குரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அதான் நல்லா இருந்து நொடிச்சு போனாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அந்த இது.